வெள்ளிக்கிழமை வழிபாடு இந்து மதத்தில் மிகவும் முக்கியமானது. இது ஒரு குறிப்பிட்ட நாளில் தொடங்காமல் பல நூற்றாண்டுகளாக படிப்படியாக வளர்ந்த ஒரு மரபு. இந்த நாளின் முக்கியத்துவத்திற்கான காரணங்கள்: 1. சுக்கிரனின் ஆதிக்கம். ஜோதிட ரீதியாக வெள்ளிக்கிழமை சுக்கிரன் கிரகத்திற்கு உரியது. சுக்கிரன் செல்வம், அழகு, மகிழ்ச்சி, அன்பு ஆகியவற்றை ஆட்சி செய்பவர். எனவே இந்த நாளில் வழிபடுவது சுபிட்சத்தையும் நற்பலன்களையும் தரும். 2. மகாலட்சுமி மற்றும் பெண் தெய்வங்கள். புராண ரீதியாக வெள்ளிக்கிழமை செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமி தேவிக்கும் துர்கை, அம்பிகை போன்ற சக்தி வாய்ந்த பெண் தெய்வங்களுக்கும் உகந்த நாள். இந்த தெய்வங்களை வழிபடுவது வீட்டில் செல்வத்தையும் அமைதியையும் நன்மைகளையும் கொண்டு வரும். தாய் தெய்வ வழிபாடு மிகவும் தொன்மையானது. இது வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து முக்கியத்துவம் பெற்றது. 3. மங்களகரமான செயல்களுக்கு உகந்த நாள். சுக்கிரனின் நேர்மறை ஆற்றலால் வெள்ளிக்கிழமை மங்களகரமான செயல்களை தொடங்கவும் வீட்டில் நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்க்கவும் ஏற்றதாக கருதப்படுகிறது. மொத்தத்தில் வெள்ளிக்கிழமை என்பது பெண் தெய்வங்களின் சக்திக்கும் செல்வ வளத்திற்கும் முக்கியத்துவம் அளிக்கும் ஒரு மங்களகரமான நாளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை பற்றி உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.